இத்தனை நாள் சாண்ட்ரா அவர்கள் திவ்யா மேலே பொறாமை வச்சுருந்தாங்க. குறிப்பாக பிரஜன் கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க திவ்யா. இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக போய் பிரஜனும் திவ்யாவுக்கும் ஒரு உறவு இருந்தது. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள் சந்தேகப்படுறாங்க அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கான்ட்ரவர்சியலான சில டாபிக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தேன், அவங்க பொசசிவ்னால மட்டும்தான் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து திவ்யாவால் பயங்கரமாக கதறி கதறி வந்து அழுதுருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா எப்படி என்ன தான் பண்ணிட்டாங்க, ஏன் வந்து சாண்ட்ரா அவர்கள் அவ்வளோ தூரம் கோவப்பட்டாங்க, ஏன் இப்போ வரைக்குமே திவ்யா அவர்கள்கிட்ட சாண்ட்ரா அவர்கள் வந்து பேசாமலே வந்து இருக்காங்க அப்படின்றத சாண்ட்ரா அவர்கள் போட்டு உட உடனே வந்து உடச்சி வச்சிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அவர்கள் எவிக்டாகி வெளியே போகும்போது திவ்யா அவர்கள் வந்து லைட்டாக ஃபீல் பண்ணாங்க, பட் வெயிட்டாக வந்து ஃபீல் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டிருப்பாங்க. எதுக்காக சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரேவில் என்னுடைய திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாமா, ட்ரேவை கொடுங்க, அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பாங்க திவ்யா. ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக டாச்சி பூச்சின்னு வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து கத்தி விட்டுருப்பாங்க. ஸோ அதனால் வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எப்படி யோசிச்சாங்க அப்படின்னா, பிரஜன் அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் ஏதோ சம்திங் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால தான் சாண்ட்ரா அவர்கள் அவ்வளோ தூரம் கோவப்படுறாங்க, ஏன் திவ்யா கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருந்து கோவப்படணும், அப்போ ஏதோ சம்திங் வந்து நடந்திருக்கு, திவ்யாவை பார்த்தாவே ஏன் கரிச்சு கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய விமர்சனங்கள்லாம் வந்து எழுந்தது. பட் அதுக்கு இன்றைக்கி ஒரு விடை சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக திவ்யா அவர்களும் பிரஜன் அவர்களும் பயங்கர க்ளோஸாக வந்துருந்தாங்க. திவ்யாவுடைய பிரச்சனைகளை எப்பெல்லாம் வந்து வருதோ அப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து திவ்யாவுக்கு சப்போர்ட்டிவாக நின்றுருக்காரு. ஏன் அப்படின்னா அவர் ஒரு அண்ணன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட வந்து நடந்துக்கிட்டாங்க. அதே போல் திவ்யா அவர்கள் வந்து ஒரு தங்கச்சி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் கிட்ட வந்து நடந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய எவிக்ஷனும் வந்து நடக்குது. பட் இருந்தாலும் நம்மளுடைய திவ்யா அவர்கள் பெருசாக ஃபீல் பண்ணவே இல்லை அப்படின்றதுக்காக தான் சாண்ட்ரா அவர்கள் அவ்வளோ தூரம் கோவப்பட்டதாக இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை நான் விளக்கமாக வந்து சொல்கிறேன். பார்வதி மற்றும் சாண்ட்ரா இவங்க உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே காலையிலேருந்து ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டஸ்ட்பின் இருக்குல்ல, அதில் கவர் போடாமலேயே இஷ்டத்துக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா அவர்கள் நினச்சிக்கிட்டு அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டிஷ்யூ பேப்பர் வந்து இருக்குல்ல, அதில் வச்சு நீங்கள் போட்டிருக்கலாம்ல, இல்லை கவர் இருந்தாக்க கவரில் போட்டிருக்கலாம்ல, அது யாராக இருந்தால் என்ன க்ளீன் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து டஸ்ட்பினில் வந்து போட்டிருக்கணும்ல, அது மட்டும் கவர் போட்டு போட்டிருக்கணும்ல அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து அமித் கிட்ட மற்ற ஆட்கள் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்பயே வந்து சாண்ட்ராவுக்கு வந்து புரிஞ்சு போச்சு, நம்மளை தான் டார்கெட் பண்ணி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கா, நம்மளை தான் ஏதோ ஒன்று விலைக்கு வாங்கிட்டு இருக்கா வம்பு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வந்து முடிஞ்சது, விக்ரம் மற்றும் சுபிக்ஷாவுடைய கேஸு.
அந்த கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா மேலே அவங்க வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, பாடிக்கிட்டே இருக்காங்க, பீட் பாக்ஸ் வந்து பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து காது வலியே வந்துடுச்சு, காதுலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பேருக்கு மயக்கு வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. அது ஆக்சுவலாக ஒரு ஃபன்னான கேஸ் தான். ஆனால் அது ஃபன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஓகேவா, ஃபன் அது. ஓகே, ஆனாலும் ஒரு பொண்ணு வந்து அவ்வளோ தூரம் பீட் பாக்ஸ் பண்ணுது, ஒரு சாங் பாடுது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக அந்த கேஸ் வந்து முடிஞ்சது, குறிப்பாக சுபிக்ஷாவுக்கு சாதகமாக. ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க இந்த கவர் பிரச்சனையை பற்றி. திவ்யா வேணுத்துக்கு தான் அதை திரும்ப திரும்ப வந்து கேட்டுட்ருக்கா, நான் ஏதோ அதை தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரியும் அதை ப்ரூவ் பண்ணும் அப்படின்ற மாதிரியும் அவள் தொடர்ந்து வந்து பின்னாடி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்வதி அவர்கள், ஏன் நல்லா தானே இருந்தீங்க, ரெண்டு பேரும் நல்லா நட்பு ரீதியாக தானே பழகிட்டு இருந்தீங்க, ஏன் திடீர்னு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய பார்வதி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து எது பண்ணாலுமே அதை குத்தம் சொல்கிறதுக்குனே அவள் வந்து இருந்துட்டு இருக்கா, முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி இருக்க மாட்டா, பட் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி பேசிட்டு திருடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா பார்வதி, ஏமா நல்லா தானே இருந்தீங்க, நீங்கள் போயிட்டு ஒரு வேளை திவ்யா கிட்ட பேசி பார்க்கலாமே, ஏன்னா திவ்யா கிட்ட கூட வந்து நான் பேசி பார்த்தேன், திவ்யா வந்து சொல்லியிருந்தா என்னமோ தெரியல, அவங்க வந்து என்கிட்ட சரியாக பேசவே மாட்டேங்கிறாங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னா, ஸோ நீ வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து பேசுறதுக்கெல்லாம் பிடிக்கவே கிடையாது, எனக்கு ஒரு ஆளை வந்து வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்ககிட்ட நான் வந்து பேசியே பழக மாட்டேன், ஏன்னா அப்படிப்பட்ட வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்கா திவ்யா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க, ஏன் அந்த மாதிரி ஒரு டெசிஷன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்கும்போது, இல்லை இல்லை பிரஜனும் திவ்யாவும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும், ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி வந்து பழகிட்டு இருந்தாங்க, ஆனால் அவர் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது கொஞ்சம் கூட கர்டசியே இல்லாமல் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாத மாதிரியே வந்து இருந்தா. ஸோ எல்லாரும் நாங்கள் அதாவது ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினச்சிருந்துருக்கலாம், எல்லாரும் தான் ஃபீல் பண்ணாங்க நான் அழுததுக்கு, எல்லாரும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழுதாங்க. ஆனால் திவ்யா அவர்கள் வந்து அதே மாதிரி தான் அந்த இடத்துல மட்டும்தான் இருந்தா. அன்னைக்கு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோ தூரம் வந்து கதறி கதறி அழுதுட்டுருக்கேன், அன்னைக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வச்சு ஆகணுமா, அந்த பெட்டில் வந்து எல்லா திங்ஸும் எடுத்து வச்சு ஆகணுமா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அவள் என்ன நினச்சிட்டு இருக்கா, எப்படா இவங்க கிளம்பி போவாங்க, நம்ம வந்து இந்த பெட்டை பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தானே நினச்சிட்டு இருக்கா. அந்த ஆள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காரு நம்மளுடைய திவ்யாவுக்காக. ஸோ அவ்வளோ தூரம்லாம் பண்ண ஒரு ஆளால் அவங்க எவிக்டாகி வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க சுத்தமாக அந்த கர்டசியே இல்லாமல் இந்த மாதிரி உடனே வந்து இந்த திங்ஸை நான் இங்கே வச்சுக்கிட்டா இங்கே வந்துருட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக அழுகுறாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, திவ்யா கிட்ட பயங்கர கம்ஃபர்ட்டாக வந்திருக்காங்க, அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அங்கே போய் நிற்கிறாரு, ஒவ்வொரு தடவையும் இந்த கேரக்டர் நான் பண்ணிட்டா அந்த பொண்ணுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் அவர் வந்து போவார், அப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டார் அந்த ஆள். ஆனால் எவிக்டாக வெளியே போகும்போது சுத்தமாக கொஞ்சம் கூட அந்த அழுகையும் வரலை, கர்டசியும் வரலை, கொஞ்சம் கூட அந்த ஃபீலிங்கே வந்து இல்லை. நான்லாம் வந்து பிரவீன் எவிக்டாகி வெளியே போகும்போது கூட நான் ஃபீல் பண்ணேன், திவாகர் எவிக்டாகி வெளியே போகும்போது கூட நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா கொஞ்ச நேரம் பழகினதுக்கே எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து வருது. இப்போ கூட ஃபீல் பண்ணுறேன், அவங்க இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க கூடயே வந்து இருந்த பிரஜன் அவர்கள் எவிக்டாகி வெளியே போகும்போது அதெல்லாம் யோசிக்காமல் எப்படா அந்த பெட்டை பிடிக்கலாம் அப்படின்றத மட்டும் தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அண்ணனா எவ்வளோ தூரம் அவர் பண்ணியிருப்பாரு, கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லாமல் வந்து சுற்றிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள். ஸோ இதனால் வந்து இந்த பிரச்சனை தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத கிளியராக வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் ஒன் மோர் திங், இன்னொரு விஷயம் நம்ம எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, மேபி அவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக இருந்திருக்கலாம், இல்லை காட்டாமல் கூட வந்து இருந்திருக்கலாம். சாண்ட்ரா கிட்ட போய் பேசியும் பழகியும் அவங்க பெருசாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல, கத்துறாங்க அப்படின்றதுக்காக கூட திவ்யா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணாங்க அப்படின்னா, வெளியே வந்து பிரஜனா நான் கேமரா முன்னாடி நின்றுட்டு, ஓகேங்களா, அந்த எவிக்ஷன் ஆகி வெளியே போனார் இல்லையா, அந்த கதவு முன்னாடி நின்றுட்டு பிரஜன் அண்ணா இந்த மாதிரி வந்து நான் பேசி பார்த்தா இருந்தாலே அவங்க வந்து என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க, திட்டுறாங்க, எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியல, என்ன பண்ணுறதுனே புரியல, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நானும் வந்து ட்ரை பண்ணுறேன் அவங்கள நல்லா பார்த்துக்கிறதுக்கு, ஆனால் அவங்க வந்து எனக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்களும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஓகேவா. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, வெளியே இருக்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க இவங்களோட உறவு முறைகளை. பட் அதுக்கு வந்து ஒரு சரியான ரீசன்ஸை வந்து இன்றைக்கி வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பட் எனி how, நான் திவ்யாவை பொறுத்தவரையில் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க என்ன நினச்சாங்கன்னா, சரி ஓகே பிரஜன் எவிக்டாக வெளியே போயிட்டாரு, சாண்ட்ரா அவர்கள் தனியாக இருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ நம்ம வந்து அவங்ககிட்ட கம்ஃபர்ட்டாக இருக்கலாம், அவங்க கூடயே நம்ம வந்து தங்கலாம், ஒரே பெட்டில் வந்து தூங்கலாம் அப்படின்றதுக்காக கூட மேபி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கபோர்டை வந்து ஓப்பன் பண்ணி அந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறது அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுருந்துருக்கலாம். பட் இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் இருக்குது. எனக்கே அட்டென்ஷன் கொடுக்கல, ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுத்தாரு, ஆனாலே அந்த பொண்ணு வந்து இப்படி இருக்கே அப்படின்றதுனால கூட சாண்ட்ரா அவர்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஸோ இதனால் யார் மீது தப்பு சொல்கிறதுனே தெரியல. ஸோ நீங்களே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கலாம். அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.